ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் vijay வந்து பேசும்போது ஒவ்வொரு இடத்துலையும் அவர் பேசிய முக்கியமான கருத்துக்களை வீடியோவாக கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் karurல நடந்த இந்த கோரமான நிகழ்வுக்கு அப்புறம் ஏன் இப்போ கூட நம்ம மனசுல இருந்து அந்த அலறல் காட்சிகளும் சத்தங்களும் நீங்கவே இல்லை. பல நிகழ்வுகள் அங்க நடந்திருக்கு. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி தான் ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கிறாரு, இது போன்ற கூட்டங்கள் நடத்துறாரு. ஆனா இந்த நிகழ்வுக்கு அப்புறம் மிகுந்த சோகத்தால அவரால் வெளியில கூட வர முடியல. பாதித்த மக்களை பார்க்கறதுக்காக அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் சட்ட ரீதியான அனுமதியும் கிடைக்கல. இந்த பயங்கர நிகழ்வுக்கு காரணமா கொடுக்கப்பட்ட இடம் பற்றாக்குறை, அதனால ஏற்பட்ட கூட்ட நெரிசல், பெண்கள் குழந்தைகள் வர வேண்டாம்னு சொல்லியும் நிறைய பேர் அங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காம போனது. இப்படி ஒரு பக்கமும் குறிப்பிட்ட நேரத்துக்கு vijay வராம டிலேவானதால மக்கள் மயக்கமடைந்தாங்கன்னு ஒரு பக்கமும், vijay பேச ஆரம்பிச்சதுல இருந்து அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளை சுட்டி காட்டி, அதாவது வரும் ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வேன், அதனால ஏற்பட்ட கூட்ட நெரிசலால பலர் அருகில் இருந்த டிரைனேஜ் குழிக்குள்ள விழுந்தது.
உள்ளே
அதே சமயம் ஏற்படும் கரண்ட் கட், ஜெனரேட்டர் கட், அந்த நேரத்துல ஒரு பகுதியிலிருந்து செருப்பு வீசுதல், இதை தொடர்ந்து போலீசாரின் தடியடி, இப்படி கொஞ்ச நேரத்திலேயே கலவர பூமியா அந்த இடம் மாறியிருக்கு. எத்தனையோ பேர் எத்தனையோ விளக்கங்கள் கொடுத்தாலும் அரசியல் ரீதியா பேசினாலும் உயிர் உயிர் தான், இழப்பு இழப்பு தான். தங்களுடைய சுயநலத்துக்காக மக்களின் உயிரை குடிக்கிறவங்க இங்க நிறைய இருக்கிறாங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் எந்த இடத்துக்கும் நம்ம போகணும், பயணிக்க வேண்டும். இழப்புகளை எதிர்கொண்டு தவித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நம் ஆறுதல்களும் அன்பும். நன்றி, வணக்கம்.